நம்மளுடைய அரவிந்த் சாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரானதுக்கு செலிபிரிட்டிஸ் பல பேர் வந்து தங்களுடைய எதிர்ப்புகளை வந்துட்டு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துலயும் அவங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்துலயும் வந்துட்டு ஷேர் பண்ணியே வந்துட்டு இருக்காங்க. பல பேர் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுரை சொல்ற வண்ணமே வந்துட்டு ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அதாவது மக்கள் யாருக்கும் உங்களை பிடிக்கல, தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் வந்துட்டு உங்களுக்கு எதிராக தான் இருக்காங்க, அதனால மக்களோட கருத்துக்களை கேட்டு அதுக்கப்புறமா முதலமைச்சர் ஆகுங்க அப்படி இப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு பல பேர் அறிவுரை சொல்லி வந்து தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா நேற்று வந்துட்டு சட்டசபையில நடந்ததை பத்தி தான் இப்ப நம்மளுடைய அரவிந்த் சாமி வந்துட்டு பயங்கர கோபமா பேசியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. அதாவது சட்டசபையில நேற்று வந்துட்டு தலைதறிக்க ஓடி வந்தா ஸ்டாலின் தன்னுடைய சட்டையெல்லாம் வந்துட்டு கிழிஞ்சிருந்துச்சு. அப்படியே வந்துட்டு நம்மளுடைய நிருபர்களுக்கெல்லாம் வந்துட்டு பேட்டி கொடுத்திருந்தாரு. இந்த மாதிரி வந்துட்டு சட்டசபையில வந்துட்டு பெரிய அமளி ஏற்பட்டுடுச்சு. சட்டசபை காவலர்கள் வந்துட்டு எங்களை வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு வெளியே துரத்திட்டாங்க. அவர் தர்ணாலாம் பண்ணாரு, அதை மீறியும் வந்துட்டு அவங்கள வந்துட்டு குண்டு கட்டா தூக்கி எடுத்துட்டு வந்து வெளியே போட்டுட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அதாவது நேற்று சமூக வலைதளத்துல சபை காவலர்கள் மாதிரியே வந்துட்டு கிட்டத்தட்ட ஏழு காவல்துறை அதிகாரிகள் வந்துட்டு வேஷம் போட்டுக்கிட்டு ஸ்டாலினை வேணும்னே வந்துட்டு இந்த மாதிரி வெளியே எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல போட்டோவோட செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. இது குறித்து தான் வந்துட்டு அரவிந்த் சாமி காவல்துறையினர் இப்படி வந்துட்டு செய்யறது கொஞ்சம் கூட சரியே கிடையாது, காவல்துறை தமிழக காவல்துறையினர் வந்துட்டு அவர்கள் பணியை வந்துட்டு சரியா செய்யறதே கிடையாது, ஆளுங்கட்சியினருக்கு வந்துட்டு எடுபடி வேலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ட்டு அரவிந்த் சாமி அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பயங்கரமா பேசிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். சமூக வலைத்தளத்தை கூட வந்துட்டு மக்கள் இது குறித்து ரொம்ப ஆச்சரியமாவே பார்த்துட்டு இருக்காங்களாம். காவல்துறை அதிகாரிகள் எதுக்காக சபை காவலர்கள் வேஷத்துல உள்ள போனாங்க அப்படின்ட்டு பல பேர் இப்ப கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் அந்த அளவுக்கு எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.